சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். உன் பேரை ஜீவ புஸ்தகத்தில் உண்மையாய் இன்று எழுதிடுவார். வருவாய் தருணமிதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை. வருவாய்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அன்றியும் பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைத்திருக்கிற பொக்கிஷத்திற்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினாலே போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுகிறான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்தை ஒரு நிலத்திற்கு ஒப்பிட்டு கூறுகிறார். மேலும் இந்த உவமையில் ஒரு மனிதன் இருக்கிறார். யார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. புதைத்திருக்கிற பொக்கிஷம் என்பது யூதர்களை குறிக்கிறது, யார் மேசியாவுக்காக காத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த அனுகிரகத்தின் காலகட்டத்தில், அதாவது சபையின் காலகட்டத்தில், யூதர்களுடைய அவிசுவாசத்தின் காரணம் ஆண்டவர் சில சமயத்திற்காக அவர்களை தம்முடைய பார்வை நின்று மறைத்து வைத்திருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது அவர்கள் அவர் மேலுள்ள தங்களுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துவார்கள். மேலும் அவருடைய ராஜ்யத்தில் வெளிப்படுவார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிற ஒவ்வொரு மனிதன் மேலும் அவருடைய பிரியம் உள்ளது. மேலும் அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் விலையேற பெற்றவர்களாக இருப்பதின் காரணம் அவர் தம்முடைய எல்லாவற்றையும், அதாவது தம்மை தாமே முழுமையாக அவர்களுக்காக ஒப்புக் கொடுத்தார். பிரியமானவர்களே, நீங்களும் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பார்வையில் விலையேற பெற்றவர்களாக மாற விரும்புவீர்களா?